Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் 14ஆம் தேதி மிருகசீர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்முடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எதுலையுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகரத்துக்கிட்ட நிறைய இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் தைரியமா இருக்க முடியாது. பயங்கரமான தைரியசாலி, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மகரத்துக்கிட்ட நிறைய இருக்குங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி தான். கௌரவத்தோட அந்தஸ்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி தான்.
விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மகர ராசிட்டு அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. எல்லாருமே மகர ராசி சோம்பேறின்னு சொல்லாதீங்க. அவங்க உழைக்கக்கூடிய நபர்கள், தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விடாதவங்க, எதுலையுமே ஒரு ஃபாஸ்டா ஒரு வேலையை முடிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதாங்க மகரம். உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது, வெளியில கொண்டாந்தா மகர ராசி பெரிய ஆள். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார். எல்லாருமே மகர ராசிகரை அதிகமா இப்ப எதிர்பார்க்கறது குருவை கண்டு கொஞ்சம் பயந்து போயிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி அதாவது இந்த ஏழரை சனி என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா தெளிவா சொல்லுவாங்க, தெளிவா சொல்லுவாங்க அவங்களுடைய அனுபவத்தை கேளுங்க. மகர ராசிக்காரர் சனி பகவான் நல்லதா இருந்தா நல்லதா சொல்லுவாங்க. சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லை, அவங்க லக்னத்துல சரியில்லை அப்படின்னா அங்க கெட்டதை சொல்லுவாங்க. இதான் இங்க வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா பாத சனி நடந்துச்சுல மகர ராசிக்கு, என்ன நடந்துச்சு? பாத சனி, ரெண்டாம் இடத்துல சனி இருந்தார்ல. உங்களுடைய வாக்கு உங்க பேச்சுல சனி இருந்தா என்ன ஆகும்? சனி பகவான் இருந்தார். அப்ப சனி பகவான் நல்லா இருந்தா நல்ல ஒரு அனுகூலத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா கொடுத்துருப்பாரு. யாருக்கு? மகரத்துக்கு. கேட்டு பாருங்களேன், சூப்பரா இருந்திருக்கும். பெரிய அளவுல சம்பாரிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிருப்பாங்க, உயர்ந்த பதவி கிடைச்சிருக்கும், குடும்பத்தை நல்லா பார்த்திருப்பாங்க, நல்ல ஒரு சிந்தனை வந்திருக்கும். இது எல்லாமே மகரத்து நடந்திருக்கும். இதே சனி பகவான் சரியில்லை என்றால் மெயினா பொருளாதாரம் அப்படியே டவுன் ஆயிருக்கும். எனக்கு காசு பணம் சரியாவே கிடைக்கல, ரொம்ப பிரச்சனையை பார்த்தேன், இட பிரச்சனை வந்துச்சு, பூமி பிரச்சனை வந்துச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துச்சு, சகோதர சகோதரியில ஒரு விரிசல் வந்துச்சு, நான் கோர்ட்டு கேஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் நண்பன் நல்லா பழகுன நண்பன் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, கணவர் எதிரியா மாயிட்டார், மனைவி எதிரியா மாயிருச்சு, இன்னும் திருமணம் நடக்கல, திருமணத்தை தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு எப்பதாங்க திருமணம் நடக்கும், என்னுடைய படிப்புகளில சரியா நான் கவனம் செலுத்த முடியல, ஒரு குழப்பத்துக்கு ஆளாகிட்டேன், ஒரு நான் ஆசைப்படுறேன் எந்த ஆசையும் எனக்கு நடக்கல, ஒரு மன குழப்பத்துல ஒரு சரியான சிந்தனை இல்லாம ரொம்ப தடுமாறினேன், எனக்கு எல்லாமே செலவா வருது, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயம். ஆனா ஏதோ ஒரு வழக்குகளை சந்திச்சிருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஏதாச்சும் ஒரு தாமதமாயிருக்கும் எல்லா விஷயமும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, குடும்பத்துல ஒரு தாமதங்கள், தொழில் சம்மந்தப்படுறது எல்லாமே ஒரு டவுனா இருப்பாங்க. ஏன் நிறைய பேர் வேலை கிடைக்காம இன்னும் அலைஞ்சுக்கிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இது எல்லாமே சனி பகவான் சரியில்லைன்னா இதெல்லாம் நடந்துச்சு, இனிமேல் நடக்காது. ஏன்னா சனி பகவான் உங்களை விட்டு விலகி போயிட்டார். உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க. இனிமே நிம்மதியா நீங்க வாழ போறீங்க, அவ்வளவுதான். எப்படி நிம்மதியான வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு நிம்மதி கிடைச்சா எல்லாமே கிடைச்சிரும்ல. இது எல்லாமே மகர ராசிக்கு இப்ப கிடைக்கும். நீங்க தைரியமா இருங்க, நீங்க கோலை கிடையாது, உங்களோட தைரியத்தை கொண்டாங்க. ஏன்னா உங்க ராசி செவ்வாய் உச்சமாகிறாரு. அப்ப தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நீங்க கோழையா வீரனா? வீரனா தான் இருக்கணும்.
அப்ப எதுவுமே தைரியத்தை விடாம மறுபடியும் வாங்க, நம்ம ஜெயிக்கணுங்கிற என்ன இதுக்குள்ள வாங்க. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அந்த கர்ம வினை ஏத்தாப்புல பரிகாரம் பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணி வந்துகிட்டே இருக்கணும். ஜெயிக்க பிறந்தவங்க. அதனாலதான் நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய கோவில சொன்னாங்க. இந்த கோயிலுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணும்போது இங்க நிவர்த்தி ஆகுது, இந்த தெய்வத்துக்கு வழிபாடு இந்த ஒரு அனுகூலம் கிடைக்குது. இப்படிப்பட்ட மனிதனுக்கு உதவி பண்ணும்போது இந்த கிரகத்துடைய பாதிப்பு குறையும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வகை பரிகாரம் இருக்கு. மனித உடலையும் பண்ணலாம், உணவு பரிகாரம் பண்ணலாம், தெய்வ பரிகாரம் பண்ணலாம். நம்ம எப்படி வேணாலும் பண்ணி எந்த விஷயத்தையும் நம்ம சாதிக்கலாம். அது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நிறைய அறிவுத்திறன் மகர ராசியில பிறந்தவங்க பயங்கரமா இருப்பாங்க. புத்தி பயங்கரமா வேலை செய்யும், கற்பனை பயங்கரமா பண்ணுவீங்க. எல்லாமே நீங்க நல்லா யோசிச்சு ஒரு விஷயத்துல இறங்க உங்களுக்கு தோல்வியே இனிமே வராதுங்க. இனிமே ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க. இனிமே எதிர்த்து நின்று அடிங்க, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கணும்னு அடிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். மகரம் வெற்றியான நேரத்தை பார்க்கக்கூடிய நேரம் அமையும் பாருங்க. உங்களுக்கு பாருங்க, குரு பகவான் இப்ப குரு பகவானுக்குள்ள வருவோம். குரு உங்க ராசியில் நீசமாவார். எல்லாரும் சொல்லுவாங்க பகைக்கிறோம் தான் சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லல. குரு எத்தனாம் வீடு? மூணாம் வீடு, 12ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு நிறைய தடைகளை கொடுக்கறது குரு தாங்க. அவர் போய் எங்க இருக்காரு சொல்லுங்க. இப்ப ஆறாம் இடத்துல போயிருக்காரு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஜோதிடத்துல, இந்த பழமொழி எல்லாத்துக்குமே பொருந்தும் பாருங்க. ஒரு கெட்ட பாகவத்துக்கு அதிபதி கெட்ட இடத்துல முறைஞ்சா அது விபரீத ராஜயோகங்கிறாங்க. இவ்வளவுதான் பாயிண்ட், வேற ஒண்ணும் கிடையாது. கெட்டவர் கெட்டிடம் கிட்டிடம் ராஜயோகம், இதுதான் அதுக்கு அர்த்தம். அப்ப ராஜயோகம் யாருக்கு இருக்குது? மகரத்துக்கு இருக்குது. குருக்கு ஆறு, குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு, அங்க பிரச்சனை அப்படி இருக்கக்கூடாது. குரு பகவான் ஆறாம் பாவம் போனாலும் அவர் போகக்கூடிய நிக்க நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லிட்டு போயிடலாம் பலனை. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், வேலை முடிஞ்சுச்சு. மிருகசீரிடம் திருவாதிரை போறோம்னு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னு சொல்லுங்க, செவ்வாய் ஒரு நட்சத்திரம். உங்களுக்கு செவ்வாய் 4ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, அங்க நல்லது மட்டும் தான் நடக்கும். அடுத்து பாருங்க, திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம். ரெண்டாம் இடத்துல ராகு இறங்கிட்டாரு, இறங்கிருவாரு. அதுக்கப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ராகு பயிற்சி தான் வருது. ரெண்டாம் இடத்துல ராகு வந்தா இங்க நல்லதா, இங்க கெட்டதா நடக்கும். ரெண்டுல ராகு இருந்தா பணம் பிரம்மாண்டமா வரும்னு அர்த்தம். எப்படி இருக்கணும்? பொருளாதாரம் பயங்கரமா இருக்கணும்னு சும்மா சொல்லணும். மகரத்துக்கு பெருசா சாதிக்க போறீங்க, ஏதோ சாதனை பண்ண போறீங்க, இது எல்லாமே இந்த குரு பகவான் கொடுக்க போறார். கடனே இருக்காது, கவலைப்படாதீங்க. எவ்வளவு கடன் வந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய தகுதி இந்த குரு பகவானை கிரக பயிற்சி சூப்பராமி. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு, நான் சொல்லல, கெட்டவர் கெட்டிடம் கெட்டிய ராஜா, எதிரி இருக்க மாட்டான், கடன் இருக்க மாட்டான், பகை இருக்காது. இது எல்லாமே குரு பகவான் சரி பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா குருவுடைய பார்வை 10ஆம் இடத்தை பார்த்து, அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தை பார்த்து, அடுத்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை வருமான ஸ்தானத்தை பார்க்கறாரு. கண்டிப்பா கடன் பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணுவீங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையே கிடைக்காதனா வேலை கண்டிப்பா கிடைக்கும். நோய் நொடிகள் இருக்காது உடம்புல. வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும். அதே வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கணும் சரி, அனைத்து பேருக்குமே இந்த குரு பயிற்சி கண்டிப்பா நான் யோகத்தை கொடுக்கும்.
வருமான பொருளாதாரம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை சரி பண்ணுவீங்க. மெயினா கடன் வாங்கி வீடு கட்டுறது எத்தனை பேர் கட்டுவாங்க மட்டும் பாரு. ஏன்னா வீடு கட்ட முடியல, வீடை மாத்த முடியல, ஒரு சொந்தமா வீடு வாங்க முடியலங்க, ரொம்ப மனமர்த்தம் இருப்பீங்க மகராசி. கண்டிப்பா இப்ப வாங்குவாங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும். அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு பண்ணா அந்த வழக்கு பிரச்சனை சரியாகும் பார்த்து. இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். நிறைய பேருக்கு திருமணத்தை பத்தி நீங்க கவலையப்படக்கூடாதுங்க. சனி பகவான் மூணாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா முயற்சியை உண்டு பண்ணி திருமணத்தை பண்ண வைப்பார் பார்த்து. அதனால நிறைய பேருக்கு திருமண தடைகள் நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமையோட சந்தோஷமோட சுகபோகத்தோட வாழக்கூடிய நேரம் யாருக்கு வருது? மகர ராசிக்கு வருது. திருமணத்தை பத்தி கவலைப்படாம நீங்க எல்லாமே வெற்றியா மாறும் மகரத்தை பொறுத்தவரை. நண்பர்கள் கூட்டாளிகள் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நண்பர்கள் கூட்டாளி எதிரியா இருந்தா, மனைவி எதிரியா இருந்துச்சுன்னா எல்லாமே எதிரியா இருந்துச்சு, எல்லாமே எதிரியா இருக்காது. நல்லா சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் வரும். தொழில் சார்ந்த விஷயம் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இனிமே ஏழரை சனி முடிஞ்ச தொழிலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா லாபத்தை கொடுப்பாரு. இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. லாபம் வந்தே ஆகும் தொழில சொல்றேன். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். நிறைய பேர் லாட்ரி யோகம் நிறைய எடுங்க, எடுங்க, கண்டிப்பா படிக்கும் பாருங்க. திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கா, ரெண்டாம் வீட்டது சனிபா நல்லா இருக்காரா, 11ஆம் வீட்டது யாரு, உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்லா இருக்காரா பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை எடுங்க. கண்டிப்பா 100க்கு 100% அடிக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த வெளிநாடு வெளியூர்லாம் கண்டிப்பா அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போடும் போது விரயம் பண்ணாம ஜாதகத்தை வந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமே வரும் பாருங்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரும். மகரத்தை பற்றி நான் கெட்ட விஷயம் சொல்ல மாட்டேன். மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். Share marketing, commission agency, real estate business, அடுத்து பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரமாக தான் வருது பாத்துங்க. இந்த குரு பகவானுடைய பயிற்சி, குரு 6ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் போறதுனால உங்களுக்கு இங்க கெட்ட பலன் இல்லை. அதனால நல்ல பலன் கண்டிப்பா நடக்கும். உங்க அமைப்புக்கு குரு 6ஆம் இடத்துல போறது நல்லது. அதனால நல்ல பலன் மகரத்துக்கு நடக்கும், கவலையப்படாதீங்க. மகர ராசிகளை ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமே நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும். இனிமேதான் வாழ போறீங்க, இது நடக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பாருங்களேன். மகராசி வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த உத்திராட நட்சத்திரம் பாருங்க. எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஆளு நீங்க. பொய் சொல்ல மாட்டீங்க, திருட மாட்டீங்க, எல்லாமே நல்லா சிந்திச்சு செயல்பட முடியும் குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீ பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா தேடி வரும். வேலை கிடைக்கலாம், வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையும் தடைப்பட்ட திருமணம் கண்டிப்பா நடக்கும். எல்லாமே இந்த வருஷத்துல இந்த குரு பகவான் பயிற்சியில கண்டிப்பா உண்டு. வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வரும் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துல பாருங்க, ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்கும்.
ஏன்னா கலை கற்பனை ரொம்ப இருக்கும் உங்களுக்கு. எப்படி கலை கற்பனை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ஆளு, இசைனா ரொம்ப விரும்பக்கூடிய ஆளு, ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, உணவெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக இருப்பீங்க. எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ண கொடுக்குறோம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. கலை, வெற்றி, வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நான் சொல்ற திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இது எல்லாமே கிடைக்கும், தேடி வரும். கவலை எந்த காரியம் இருந்தாலுமே தைரியத்தை விடாதீங்க. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். உணவுத்துறையா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டா இருக்கும், கமிஷன் ஏஜென்சியா இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு சொல்ல மாட்டேன். நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சு, இதை தைரியமா நீங்க பயணிச்சு போனால் எல்லாமே வெற்றியா மாறும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, படாத கஷ்டம் அவிட்டத்துல பிறந்தவங்க. உடம்பு உபாதை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை நிறைய பேருக்கு பாருங்க. கணவனுக்கு ஒரு மன வருத்தங்கள், திருமணம் நடக்காம தாமதமாகிறது, வேலை உத்தியோகம் சரியாம இல்லை, தொழில ஒரு மந்தமான தன்மைகள், எல்லாமே ஒரு சரியான ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைனா செவ்வாய் நீசமானா ரொம்ப படுத்தி விட்டாரு உங்களை. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இது எல்லாமே பொருளாதார வருமானம் ரொம்ப நெருக்கடி, வண்டி வாங்குறது, ரிப்பேர், இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே நிம்மதியா வாழ போறீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கிங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமேல் போகக்கூடிய பாதை சூப்பரா இருக்கும். அதாவது அவிட்டனத்துல பிறந்தவங்க மெயினா காக்கி யூனிஃபார்ம் பார்க்கவங்க, கட்டிடத்துறையை பார்க்கவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.